பெண் குழந்தைகள் சீக்கிரமாக வயதுக்கு வந்துடுறாங்க. அது நிறைய பேரண்ட்ஸ்க்கு இன்றைக்கி ஒரு பெரிய கவலையாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்மளால் வந்து கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ண முடியுமா, இல்லை அப்படியே வந்தாலும் அதில் ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா, அதனால ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிறு குழந்தைங்கள்லாம் ஒரு 8 வயசில், அதாவது முதல்ல வந்து சீக்கிரமாக பூ பெய்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த சீக்கிரங்கிறது அப்படிங்கிறது என்னென்னா, இன்றைக்கி வந்து 7 வயது 8 வயதுலலாம் இன்றைக்கி வந்து பெண் குழந்தைகள் வந்து பூ பெய்திடுறாங்க. இது எப்போ இருந்து இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா 2010க்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரமாக. மிந்தி வந்து என்ன வயதாக இருந்ததுன்னா 14, 13 ஆச்சு. அப்புறம் 12ங்கிறது நார்மலாக இருந்துகிட்டே இருந்தது. 2010லேருந்து 8 வயது வந்துட்டாலே குழந்தைகளுக்கு அதற்குரிய உடல் மாற்றங்கள் வந்து ஏற்பட தொடங்கிடுது. ஒரு சில குழந்தைகளுக்கு 7 வயதில் ஆரம்பித்து 8 வயசுலேயே வந்து அவங்க பெரிய பொண்ணு ஆயிடுறாங்க. ஸோ இதுக்குரிய காரணங்கள் பார்க்கலாம். முதல் காரணம் இதுக்கு வந்து உணவு பழக்கங்கள் தான். ஸோ உணவு பழக்க வழக்கத்தினால குழந்தைங்களுக்கு அதிகமான வெயிட் போடுறாங்க. ஸோ ஒபிசிட்டிக்குள்ளே அவங்க போகிறாங்க. அப்போது வெயிட் போட்டால் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களோட உடம்புல கொழுப்புகள் வந்து அதிகமாகுது, ஃபேட். ஸோ ஃபேட் அதிகமானால் பசியை தூண்டுற ஹார்மோன் வந்து அதிகமாயிட்டே இருக்குது, பசியை ஸ்டாப் பண்ணுற ஹார்மோன் வர மாட்டேங்குது. ஸோ அப்படிங்கிறப்போ இந்த ஹார்மோன் மட்டும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால உடனடியாக அது நம்மளோட மாஸ்டர் கிளாண்டான ஹைப்போதலமஸ் பிட்யூட்ரிக்கு சிக்னல் போயிடுது. பிட்யூட்ரி உடனடியாக என்ன பண்ணுதுன்னா அதை சரி பண்ணுறதுக்காக LH, FSHன்ற 2 ஹார்மோனை தூண்டுது. ஸோ இப்படி தான் ரொம்ப ஹார்மோன் விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டாம். எனிவே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு சின்ன ஹார்மோன், அதாவது ஒபிசிட்டி ஆகிறதுனால இந்த பசியை தூண்டுற ஹார்மோன் அதிகமாகிறதுனால எல்லா ஹார்மோன்ஸுமே டிஸ்டர்ப் ஆகி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற பிரச்சனைக்குள்ளேயும் சின்ன வயசுலேயே அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களோட செல்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஏற்றுக்க ஆரம்பிக்கலை. குளுக்கோஸ் நிறைய நிறைய குளுக்கோஸ் அவங்களுக்கு சுற்றும். ஸோ ஏற்றுக்க ஆரம்பிக்கலை, அது எல்லாமே ஃபேட்டாக வந்து கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்குது. இதுதான் ஒபிசிட்டியோட முதல் காரணம். ரெண்டாவது, நிறைய பிளாஸ்டிக்ஸ். இன்றைக்கி அந்த 2010க்கு அப்புறம் நம்ம ஒரு இது எடுத்து பார்த்தோம், ரிசர்ச் பண்ணி பார்த்தோன்னா நிறைய பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். பிளாஸ்டிக்குக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ஈஸ்ட்ரோஜன்ஸ், பைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது கெமிக்கல்லேருந்து கிடைக்கிற ஈஸ்ட்ரோஜன். நம்ம உடம்புல ரியலாகவே ஈஸ்ட்ரோஜன் இருக்கிறது தான் பெரிய பொண்ணு ஆகிறதுக்கு தூண்டுற ஒரு ஹார்மோன். பட் நம்ம அதை வெளியிலேருந்து செயற்கையான கெமிக்கல்ஸ் மூலமாக இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் இருக்குது. ஸோ அதன் மூலமாக அவங்களோட ஈஸ்ட்ரோஜன்ஸில் வந்துட்டு ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ சீக்கிரமாக வந்து அவங்க பெரிய பொண்ணாக ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு காரணங்கள் தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தாண்டி ஸ்ட்ரெஸ், அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ படிப்பு எல்லாமே வந்து முன்ன மாதிரி இல்லை, ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அதுலேருந்து திரும்பி குழந்தைங்க வர்றதும் இல்லை. குழந்தைங்களுக்கு என்ன ஸ்ட்ரெஸ், அவங்க நிறைய இருக்குது, படிப்பு மட்டுமே இல்லை. முன்ன மாதிரி வந்துட்டு குழந்தைங்க வந்து ரொம்ப பேரண்ட்ஸோட சொன்னடிலாம் கேட்கறதில்ல, தான் சொன்னது தான் வேணுன்ற அடம்பிடிப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாமே ஸ்ட்ரெஸ் தான். அதுக்கப்புறம் வந்து தான் நினச்சது கிடைக்கல அப்படின்னு வாங்கி கொடுக்கலன்னா அதிலேயே இருந்து அழுதுகிட்டே இருக்கிறது, அடம்பிடிக்கிறது, இது எல்லாமே ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை வந்து தூண்டும். ஸோ க்ரோத் ஹார்மோன்ஸ் உடம்புல அதிகமாக ஆரம்பிச்சிடுது. அதன் மூலமாகவும் அவங்க வந்து வெயிட் போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அவங்களோட அட்ரினல் வந்து எப்பயுமே ஒரு ஆக்டிவான ஒரு ஸ்டேஜ்லேயே இருக்குது, நார்மல் மோடுக்கே வரல, எப்பயுமே வந்து ஃபைட் அண்ட் ஃப்ளைட் மோட்லேயே இருந்துகிட்ருக்கு. ஸோ இது ஆகும்போது உடம்புல அடுத்து இன்சுலின் டிஸ்டர்ப் ஆகும். இன்சுலின் டிஸ்டர்ப் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக இதே மாதிரி பிட்யூட்ரி ஹைப்போதலமஸ்க்கு சிக்னல் போகும், மறுபடியும் அது வேறு ஹார்மோன்ஸை தூண்டும். இப்படியே ஹார்மோன்ஸோட இம்பேலன்ஸ் தான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அடுத்து நிறைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஃபுட். ஃபஸ்ட்டு ஒபிசிட்டிங்கிறது அவங்க வந்து உடம்புல ஃபேட் அதிகமாக்கிட்டே போகிறாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் ஹார்மோன் இம்பேலன்ஸை தூண்டுற உணவுகள். அது என்னென்னா இன்றைக்கி எல்லாத்துலேயும் கெமிக்கல் தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு கீரை வாங்கினா கூட அதில் ஒரு கெமிக்கல் இருக்குது. அதே மாதிரி சிக்கன், நம்ம வந்து சிக்கன் சாப்பிட்டா உடனே இந்த மாதிரி பெரிய பொண்ணாயிருவாங்க, அது கான்செப்ட் கிடையாது. இப்போ சிக்கன் எடுக்கும்போது அது இப்போ ஆர்கானிக்காக வர்றது இல்லை, அதுக்கு ஒரு கெமிக்கல் கொடுத்து தான் அதை சீக்கிரமாக வந்து வயதுக்கு வர வைக்கிறதானே கான்செப்டே. ஸோ அப்போ அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அது ஒரு ஹார்மோன் இன்ஜெக்ஷன் தான். ஸோ அதை நம்ம குழந்தைங்க சாப்பிடும்போது இவங்களுக்கும் அதன் மூலமாக வர்ற அந்த எக்ஸ்ட்ரா ஹார்மோன்ஸ் உடம்புல ஆக்டிவேட் ஆக்குது. அப்போது யூஸ்வலாக ஹார்மோனல் ஃபுட் சாப்பிடும்போது எக்ஸ்ட்ராவாக உடம்புல என்ன நடக்கும் அப்படின்னா சால்ட் வந்து ரிடென்ஷன் ஆகும், உப்பு வந்து சேர ஆரம்பிக்கும். உப்பு சேர்றது மூலமாக தான் அவங்க ஒபிசிட்டிக்கு அவங்க உள்ளே போகிறாங்க. ஸோ இந்த 4 ஃபேக்டர்ஸ் தான் இன்றைக்கி குழந்தைங்க வந்து சீக்கிரமாக பூ பெய்தலுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அஃப்கோர்ஸ் ஜெனட்டிக்ஸ்னு சொல்கிறாங்க, பட் ஜெனட்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தா கூட இதில் என்ன கலந்துருக்கும்னா அவங்க பேரண்ட்ஸ்க்கும் அந்த ஒபிசிட்டியும் அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்ற பிரச்சனை இருந்திருக்கும். ஸோ அதே வகை ரத்தம் அவங்களுக்கும் வருது. ஸோ அவங்களுக்கும் அந்த ஒபிசிட்டி வந்து பாரம்பரியமாக வர்றதுனால, பட் அந்த ஒபிசிட்டியை பாரம்பரியமாக இருந்தாலும் ஒபிசிட்டியை நம்ம கொஞ்சம் முதலே ஓகே, அவங்க அப்பா அம்மா அப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்குரிய வழிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒபிசிட்டியை வந்து நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை மாற்ற முடியும். ஓகே, ஸோ நம்ம காரணங்கள் பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா தீர்வுகள் பார்க்கறதுக்கு முன்னாடி, சரி இப்போ என்ன, என்னோட பொண்ணு வந்து சீக்கிரம் பெரிய பொண்ணானா என்ன, அது வந்து ஒரு உடம்புல நடக்கிற இது தானே, எப்பயோ நடக்கணும், அது இப்போ நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிற சில தாய்மார்களுமே இருக்காங்க. பட் ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், அது ரொம்ப தப்பு. சீக்கிரமாக குழந்தைங்க வந்து பெரிய பொண்ணு ஆகும்போது என்னென்னலாம் நடக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களோட ஹைட் வந்து ஸ்டாப் ஆகிடுது. ஏன்னா அவங்களுக்கு ஒன்ஸ் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொடியூஸ் ஆன உடனே உடம்புல ஆட்டோமேட்டிக்காக கால்சியம் இது எல்லாமே வந்து கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிரும். ஸோ போன் டென்சிட்டி ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். அதன் மூலமாக அவங்களோட ஹார்மோன்ஸ், பிட்யூட்ரியில் சுரக்கிற எல்லா ஹார்மோன்ஸும் ரெடியூஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ஹைட் வந்து குறைய ஆரம்பிக்குது. நிறைய பேர் சீக்கிரம் பெரிய பொண்ணான குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட வளர்ச்சி வந்து குறைஞ்சிருக்கும், சீக்கிரமே குறைஞ்சிரும். அதுக்கடுத்து அவங்களோட சில உறுப்புகள் லைக் மார்பகங்கள் இதெல்லாம் வந்து பெரிய பொண்ணு ஆகிறதுக்குரிய அந்த நிலைமைக்கு வரும்போது ரொம்ப சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மை, சில ட்ரெஸ்ஸிங்ஸ் போடும்போது அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறது, இது எல்லாமே அந்த குழந்தைங்கள ஒரு சிக்குக்கு வந்து உருவாக்குது. ஒரு மாதிரியான ஒரு மனநிலைமைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. இன்னொன்று, சீக்கிரமாக யாரெல்லாம் பெண் குழந்தைகள் வந்து சீக்கிரம் பெரிய பொண்ணாகிறாங்களோ அவங்களுக்கு சீக்கிரமாக சொல்லி வச்ச மாதிரி மெனோபாஸ், அந்த வருஷங்கள் அந்த முட்டைகளோட எண்ணிக்கை தான் கணக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு மெனோபாஸ், அதாவது பீரியட்ஸ் வர்ற அந்த டைம் நிற்கிறதும் வந்து அவங்களுக்கு சீக்கிரமே வந்துடும். அப்போ சீக்கிரம் வந்துடுச்சுன்னா சீக்கிரமாகவே ஈஸ்ட்ரோஜன் ஸ்டாப் ஆயிரும். ரொம்ப சீக்கிரமாக உடம்பு வெயிட் போடுறது, மூட்டு வலி, இந்த மாதிரியான விஷயம், ரொம்ப மூட் ஸ்விங் ஆகுறது, ரொம்ப எரிச்சல், கோபம், டென்ஷன், இது எல்லாமே என்னென்னா மெனோபாஸ் சீக்கிரம் வந்துடுறதுனால அவங்க லைஃப்பில் இந்த மாதிரியான டென்ஷன் உருவாக்குற ஃபேக்டர்ஸ் எல்லாம் அதிகமாகிடும். ஸோ சீக்கிரமே பிபி இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே அவங்க போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால கண்டிப்பான முறையில் குழந்தைங்க வந்து சீக்கிரமாக பூ பெய்துறது வந்து அவங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லதே கிடையாது. ஸோ கண்டிப்பாக நான் இதை சரி பண்ணுறது தான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு பெரிய சொத்துன்னு கூட நம்ம சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்போ தீர்வு இருக்கா? தீர்வை வந்து நான் தனியாக சொல்கிறணுன்ற அவசியமே ஆக்சுவலி இல்லை. இப்போ எல்லாருக்கும் இப்போ நான் மேற் சொன்ன விஷயங்கள் நீங்கள் கேட்டிருந்தாலே இதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணுன்ற ஒரு விஷயங்கள் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ரொம்ப ரொம்ப சின்னதாக நான் மேற்கோடிட்டு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன், ஒபிசிட்டி வராமல் பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஃபேட் ஃபுட்ஸ், ஹார்மோனல் வெளியில் வாங்கி கொடுக்குற ஃபுட்ஸை கண்டிப்பாக நம்ம குறைச்சே ஆகணும்.
தினம் அவங்களையும், பெரியவங்க தான் வாக்கிங் போகணுன்னு கிடையாது, குழந்தைங்களையும் கண்டிப்பாக சைக்கிளிங், ஸ்விம்மிங் இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது பேரண்ட்ஸ்க்கு இந்த ப்ராப்ளம் இருந்திருந்தா கூட அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்ற ஒரு தன்மையை இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும்போது கண்டிப்பாக மாற்ற முடியும். அதுக்கப்புறமா தோப்பு கரணம். தோப்பு கரணம் போடும்போது குழந்தைங்க வந்து சீக்கிரமாக என் பொண்ணுக்கு பீரியட்ஸ் வந்துருமோ அப்படிங்கிற பயம் நிறைய பேருக்கு இருக்குது. அது நிறைய பேர் கமெண்ட்லேயே கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கிடையாது. தோப்பு கரணம் போடுறது மூலமாக அவங்களோட யூட்ரஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக தான் ஆரம்பிக்குமே தவிர உடனே பீரியட்ஸ் வந்துருமா, சீக்கிரம் இது நடந்துருமா அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ்ன்னு கூகுள் பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்கள்லேருந்தே பெண் குழந்தைங்களை வந்து பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் வந்து பண்ண சொல்லுங்கள். அது பண்ணுறது மூலமாக அவங்களோட கருப்பைக்கு நல்ல ரத்த ஓட்டம் போயிட்டு நல்லா வந்து அவங்களோட முட்டைகள் வந்து ரொம்ப சீக்கிரம் முதிர்ச்சி அடையாமல் நல்லா மெதுவாக சத்துள்ள ஒரு முட்டைகளாக வந்து எல்லாமே உருவாக ஆரம்பிக்கும். அவங்க பாடிக்கு வந்து ஹீட்டும் இருக்காது, ஆக்சிஜன் நிறைய கொடுக்கும்போது. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களோட ஒபிசிட்டியும் நீங்கள் வந்து வெயிட்டையும் வந்து குறைச்சிருங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வாரம் ஒரு முறை கண்டிப்பான முறையில் நல்லெண்ணெய் தேய்ச்சி, நல்லெண்ணெய் கொஞ்சமாக டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணி நல்லா தலையில் தேய்ச்சி சுடு தண்ணியில் குளிக்க வைங்க. ஸோ இந்த ஒன்று பண்ணுறது மூலமாகவே அவங்களோட கருப்பை வந்து நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும், சூடு வந்து தணியும். ஏன்னா அதிகமாக ஒபிசிட்டி இருக்க இருக்க ஹார்மோனல் இந்த மாதிரி சேஞ்சஸ் நடக்கும்போது பாடி அதிகமாக ஹீட் ஆகிட்டே இருந்ததுன்னா தான் ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு வந்து பூ பெய்துற ஒரு விஷயம் வந்து நடக்கும். ஸோ அவங்கள நீங்கள் கூலன் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க யூட்ரஸும் வந்து குளிர்விக்கப்படும், ஹீட் ஆகாது. அப்படிங்கிறப்போ சீக்கிரமாக இந்த விஷயம் வந்து நடக்காது. ஸோ கண்டிப்பாக வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து தலை குளிக்கிற ஒரு பழக்கத்தை பெண் குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே வந்து கொண்டு வந்துருங்க. சளியெல்லாம் பிடிக்காது, ஒரு தடவை பிடிக்கும். சளி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லெண்ணெயில் 2 மிளகு தட்டி போட்டு அந்த எண்ணெயை தேய்ச்சிங்கன்னா டேண்ட்ரஃபும் வராது, இதே மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்தும் அவங்க வந்து தவிர்க்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் ஏதாவது ட்ரிங்க்ஸ் இருக்கா, ஏதாவது ஒரு பானங்கள் நான் கொடுத்துட்டே வந்தேன் அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் ப்ரொலாங் பண்ண முடியுமா? நான் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறேன், பட் இதையும் கூட சேர்ந்து பண்ணுறதுக்கு நான் என்ன சத்துள்ள ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நான் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விதத்தில் சத்துள்ள விஷயங்கள் கொடுக்கறதுன்றதை விட நான் சொன்ன மாதிரி ஒபிசிட்டியோ இல்லை ஹார்மோனலை தூண்டுற ஒரு விஷயங்கள் ஃபுட்டு சாப்பிடும்போது சுவைகளின் அடிப்படையில் அவங்க உடம்புல வந்து நான் சொன்னது மாதிரி சால்ட், உப்பு சுவை வந்து அதிகமாகிட்டே போகும் உடம்புல. ஸோ அது தேக்கி வச்சுக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ அந்த உப்பு சுவையை வந்து நம்ம குறைக்கணும். ஆக்சுவலி உப்போட எதிர் சுவை என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு.
இங்கிட்ட சயின்டிஃபிக்காக சொன்னோம் அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப சீக்கிரமாக செல்ஸ் எல்லாம் வந்து வயதாகிறத தடுக்கிற ஒரு விஷயம் வந்து anti oxidant. So anti oxidant எதில் இருக்குன்னா மோஸ்ட்லி நம்ம பார்த்துருக்கோம் புளிப்பு சுவையுள்ள உணவுகளில் தான் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் சுவைகளோட அடிப்படையிலையும் சரி, இந்த மாதிரி நீங்கள் சயின்டிஃபிக்காக பார்த்தாலும் சரி, இப்போ குழந்தைங்களுக்கு நல்ல புளிப்பு சுவை வந்து உடம்புல தேவை. பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அவங்களுக்கு வேணும். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டை கொடுக்குற ரெண்டு அருமையான பொருள் இருக்குது. ஒன்று எலும்பிச்சை பழம், இன்னொன்று நம்மளோட நெல்லிக்கனி. நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம், நெல்லிக்கனிங்கிறது முதுமையை தள்ளி போடுறது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களை தள்ளி போட்டால் தான் முதுமையும் தள்ளி போகும். அப்போ இப்போலேருந்தே அந்த நெல்லிக்காயை சேர்த்தா ஆட்டோமேட்டிக்காக முதுமை வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. அதுக்கப்புறம் போய் ஒரு 30 வயசில் போய் அவங்க என்ன நெல்லிக்காய் சாப்பிட்றேன், சுருக்கம் வர வேணாம், இதெல்லாம் செய்யவே வேண்டாமே. இப்போ இருந்தே அதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கிடலாம். ஸோ ஒரு நாள் வந்து நல்லா வந்து ஒரு லெமன் ஜூஸ் கொடுங்க. அவங்களுக்கு நாட்டு சக்கரை கூட போடலாம், உப்பு போடக்கூடாது. நாட்டு சக்கரை போட்டு நல்லா வந்து எலுமிச்சம்பழ ஜூஸ் கொடுங்க. சாப்பிட்றாங்கன்னா அதோட சேர்த்து பெப்சி கோக் வச்சு குடிக்கிறாங்க. அதுக்கு பதிலாக நல்லா எப்போ சாப்பிட்டாலுமே ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் மதிய உணவுலையாவது லெமன் ஜூஸ் போட்டு கொடுத்து அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அவங்க சாப்பாடு சாப்பிட சொல்லுங்கள். இல்லையா காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது நல்லா வந்து ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு நெல்லிக்காய் போதும். ஸோ அந்த நெல்லிக்காய் கொட்டை எடுத்துட்டு குட்டி குட்டியாக அறுத்து மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி போட்டு அதில் பெப்பர், நான் சொன்ன மாதிரி கார உணவுகளும் அவங்களுக்கு தேவை. ஸோ அதில் வந்து நல்லா மிளகு போடலாம். இல்லையா எனக்கு மிளகு போட்டால் குடிக்கல அப்படின்னா ஓகே, அதுலேயுமே வந்து தேன் கலந்துக்கலாம். அப்போது நெல்லிக்காயும் தேனும் கொடுத்தா அது எவ்வளோ பெரிய அமிர்தமாக இருக்கும் அந்த குழந்தைக்கு பாருங்கள். முடியே கொட்டாது, அதே சமயம் நல்ல கண்ணு பிரைட் ஆகும், அயன் சத்தும் இருக்குது. ஸோ நல்லா அவங்களுக்கு உடம்புல வந்து அனிமிக் ஆக மாட்டாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. காலையில் சாப்பாடோடு சேர்ந்து இந்த நெல்லிக்காய் வந்து ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா, ஸோ அதே சமயத்தில் புளிப்பு சுவையும் உடம்புல சேருது அப்படிங்கிறதையும் சேர்த்துக்கோங்க. நல்ல புளிப்பு உடம்புல ஆக்டிவ்க்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து விண்ட், அதாவது ஆகாயம் பூதத்துக்கு தேவையான ஒரு சுவை வந்து புளிப்பு சுவை. ஸோ இந்த சைட்லையும் புளிப்பு சுவை வந்து குழந்தைங்களுக்கு ஃபேட்டி லிவர் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வரவே விடாது, உடம்புல அசிடிட்டியே ஃபார்ம் பண்ண விடாது. ஸோ ஒரு வாரத்தில் 2 நாள் லெமன் ஜூஸ், ஒரு 2 நாள் நெல்லிக்கனி, ஓகே, ஒரு 4 நாளாவது இந்த மாதிரி ஒரு உணவுகள் சேருங்க. இந்த ரெண்டுலையுமே பட்டைத்தூளை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னுமே பெரிய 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 உத்தமம். ஏன்னா ரிசர்ச்சஸும் ஸ்டடீஸுமே இருக்குது, பட்டைத்தூள் வந்து ஹார்மோன், பெஸ்ட்டு ஹார்மோன் பேலன்சர் அப்படிங்கிறது.
ரொம்பவே எல்லா ஸ்டடீஸ்லையுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அதில் உள்ள காம்பனன்ட்ஸ் ஒரு காரணமாக இருந்தாலும் நம்மளோட டேஸ்ட் தெரப்பி படி பார்த்தீங்கன்னா துவர்ப்பு சுவை. துவர்ப்பு சுவை எதுக்குன்னா நார்மலாகவே ஓவர் ப்ளீடிங்லாம் இருந்ததுன்னா நம்ம சொல்கிறதே வந்து வாழைப்பூ போட்டு குடிங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ துவர்ப்பு சுவையும் வந்து சேருது உடம்புல அப்படிங்கிறது தான். புளிப்பும் துவர்ப்பும் ரெண்டும் சேரும்போது பாடியோட டெம்பரேச்சர் இதாக இருக்கும். ரத்த குழாய்களெல்லாம் அப்படி ரொம்ப விரிவடை செய்யாமல் நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் துவர்ப்பு சுவை வந்து ரொம்ப இருக்கும். பட் ஒரு பிஞ்ச் அவ்வளோதான். இப்போ நீங்கள் நெல்லிக்கனி போட்டு ஜூஸ் கொடுக்குறீங்கன்னா ஜஸ்ட் இப்படி ஒரே ஒரு பிஞ்ச் வந்து பட்டைத்தூள் போடுங்க. ரொம்ப ஒரு அருமருந்து வந்து அந்த பட்டைத்தூள், ஹார்மோன் பேலன்சர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்துட்டு அதோட காரணங்கள், ஏன் குழந்தைங்க சீக்கிரம் பூப்பட்டி ஆகுறாங்க, அதோட விளைவுகள், பக்க விளைவுகள், அதே மாதிரி அதை வந்து நம்ம எப்படி தீர்க்கிறது உணவுகள் மூலமாகவும் எக்ஸசைஸ் மூலமாகவும் நான் சொல்லியிருக்கேன். நான் இன்னொரு ஒரு வீடியோவில் ரொம்ப அருமையாக உபயோகமாக இருக்கிற அக்குபஞ்சர் புள்ளிகள் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும், பெண் குழந்தைகள் வச்சிருக்கிற எல்லாருக்குமே இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கூல் குரூப்ஸ் இருந்தால் அதுக்கெல்லாமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். டீச்சர்ஸ் நீங்கள் இருந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணும்போது பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு கல்வி முறையே இப்போ கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.